அனுதின நம்பிக்கையின் பனித்துளி. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலிருந்து தேவனின் வாக்குத்தத்தத்தை தியானிப்போம். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. தேவனின் வழிகளை பின்பற்றும் போது நாம் வெட்கப்பட்டு போவதில்லை. அவரே நம்மை பாதுகாத்து நியாயப்படுத்துபவர். உனது கடந்த காலம் உன்னை வரையறுக்கவில்லை. கர்த்தருடைய கிருபை அதை வரையறுக்கிறது. சர்வவல்ல கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை விட்டு விலகுவதும் இல்லை, ஒருபோதும் கைவிடுவதும் இல்லை என உறுதியளிக்கிறார். நமது அடையாளம் இனி நமது தோல்விகளால் வரையறுக்கப்படுவதில்லை. கர்த்தரின் மீட்பின் அன்பினால் வரையறுக்கப்படுவதால் நமது அவமானங்கள் அதன் சக்தியை இழக்கிறது. இதை நினைவில் கொள். நீ கர்த்தரின் அன்புக்குரிய பிள்ளை. கர்த்தரால் நீ மன்னிக்கப்பட்டு முன்குறித்து ஆழமாக நேசிக்கப்படுகிறாய். ஜெபம். அன்பான ஆண்டவரே, நீரே எம் பாதுகாப்பாகவும் அடைக்கலமாகவும் இருப்பதற்கு நன்றி. விரைவாக எம்மை தீர்ப்பளிக்கும் உலகில் நீரே எங்களுக்கு இரக்கம், கிருபை, வல்லமையையும் அருளுகிறீர். உம்மையே நம்புகையில் அவமானம் எம்மை மேற்கொள்ளாது. உமது சத்தியத்தில் நிலைக்க வழிநடத்தும். எங்கள் இதயங்களை சமாதானத்தாலும் தைரியத்தாலும் உமது அசைக்க முடியாத அன்பின் உறுதியாலும் நிரப்பும். ஆமென். நீ ஒருபோதும் தனியாக இல்லை, ஒருபோதும் மறக்கப்படவில்லை, இனி அவமானப்படுவதும் இல்லை. அடுத்த அனுதின நம்பிக்கையின் பனித்துளி வரை கர்த்தருடைய கிருபை உங்களுடன் இருக்கட்டும்.